ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம நான்வெஜ் டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு ஒரு டேஸ்ட்டான சில்லி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். காலிஃப்ளவர் எடுத்துக்கலாங்க. சுற்றி இருக்கிற இலையெல்லாம் உடச்சிடலாங்க. காலிஃப்ளவரையும் இதே மாதிரி உடச்சி தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. உடைக்கும் போது செக் பண்ணிக்கணும், ஏதாவது புழு ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. இதை திருப்பி உடச்சிங்கன்னா ஒவ்வொரு பூவாக வெளியே வந்துடும். பாருங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றா எப்படி உடச்சி எடுத்துருக்குறோன்னு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கலாங்க. சுடுதண்ணியில் காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. கூட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்திக்கலாங்க. இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. மைதா மாவும் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சதுனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சு உள்ளே சேர்த்திக்கலாம். ஒரு அரை லெமன் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி கலவை மாதிரி கலக்கிக்கலாங்க. இது கூட கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துறதுனால மாவெல்லாம் வந்து காலிஃப்ளவரில் பிரிஞ்சு வராது. லைட்டாக தண்ணி தெளித்து பேஸ்ட்டு பதத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வடித்து வச்சுருந்த காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்திக்கலாங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கலவை மாதிரி நல்லா கலக்கிக்கலாங்க. மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கிடணும். நல்லா கலக்கினதுக்கப்புறமா இது ஒரு அரை மணி நேரம் வந்து மூடி போட்டு ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் இதை போட்டுக்கலாங்க. 3 நிமிஷம் நல்லா விட்டுடலாங்க அடுப்புலையே.
பாருங்கள், மசாலாலாம் பிரிஞ்சு போகாமல் எப்படி ஒட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுமா நான்வெஜ் கேட்குற குழந்தைகளுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இந்த வெஜ் ரெசிபி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பார்க்குறக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்குங்க. கொஞ்சோண்டு சாட் மசாலா தூவிக்கலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் சில்லி ரெசிபி ரெடி. ஃபைனலாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.